நடத்துறான் பாருங்க நாம் தமிழர் கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சியை நடத்துறவர் சுபா முத்துக்குமார் என்ற மாவீரன். அவன் கட்சியும் கைப்பற்றி, அவன் இறந்து போன அவன் மனைவியும் கைப்பற்றி, சொத்தையும் கைப்பற்றி களவாணி தூங்குறவனா நம்ம எழுப்பிடலாம். தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்ப முடியாது? மதுரையில எச் ராஜா இல்ல, அவங்க தலைவன் கோல்வாக்கர் வந்தாலும் சரி, சாவாக்கர் வந்தாலும் சரி, திருப்புறம் போன்ற தற்கால இருந்து போய் கருப்பு கைப்பிடி பண்ண கூட எடுத்துட்டு போக முடியாது, விட மாட்டான். அயோக்கிய சங்கி கூட்டத்தை சங்கறுப்போம் விட மாட்டான். சங்க வளர்த்த மதுரை அயோக்கியர்களை காட்டுமிராண்டில் அழைத்து சென்று பாபர் மசூதியை இடிக்கிறான். அடியாள மாறின கூட்டம் தான் திருப்பூர்ல இருந்து, தூத்துக்குடியில இருந்து, ராமநாதபுரத்துல இருந்து மதுரைக்கு வந்து அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அனைவரும் பெரியார் என்கின்ற ஒரு குடையின் கீழ் நின்று சங்கி கூட்டத்தை சங்கநாதம் செய்து அவருடைய அராஜகத்தை வீழ்த்துவோம். பெண்கள் விடுதலைக்கு ஐயாவோட யார் போராடினா? நீ போராடினியா? 19 இருக்கு, பாத்துக்கோ. மனோஜ் கொஞ்சம் பாத்துக்கோங்க. 19 நீ மூத்திரம் குடிக்காம இருக்க பாத்தீங்களா? மாட்டு மூத்திரம் குடிக்காம இதான் திராவிட மாடல். கூட வடக்க மூத்திரம் குடிச்சிட்டு இருக்காங்க. சரியா தெரிஞ்சுக்க. பெரியார் மாடல் seeman கேக்குறீங்களா? எங்கன்னு உன்னை மூத்திரம் குடிக்க விடாம காப்பாத்திருக்கோம். 50 கோடி பேர் போய் ஒரே இடத்துல கழிப்பறை, அதுலயே கழிஞ்சிட்டு, அதுலயே அவங்க மூத்திரத்தையும் கழிஞ்சிட்டு, அங்கேயே சாப்பிட்டுட்டு, அங்கேயே குளிச்சுட்டு, அங்கேயே தீர்த்தம் தீர்த்தாடிட்டு வர்றான் உள்துறை அமைச்சர், பிரதமர். இது இல்லாம இங்க இருக்க பாத்தியா? இதுதான் திராவிட மாடல். வீரர்களே, வீராங்கனைகளே, உங்கள் அனைவருக்குடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சாதி மறுப்பாளர்கள் சங்கமம் என்கிற நிகழ்ச்சியை அருமை தம்பி மணியமுதன் அவர்கள் தொடர்ச்சியாக மதுரை மாநகரில் நடத்தி வருகின்றார். அனைத்து நிகழ்ச்சியிலும் நான் அவரோடு பங்கெடுத்து வருகின்றேன். மணியமுதனை பொறுத்தளவில் கருப்பு சட்டை வீரன் காவலுக்கு கெட்டிக்காரன் அடிப்படையில் மதுரையை பொறுத்தளவில் திராவிட இயக்கத்தின் ஒரு கருஞ்சட்டை வீரனாக, படை தளபதியாக இன்றைக்கு மதுரை மாவட்டத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். தேடி தேடி கண்டுபிடிப்பாரு. யாரு சமூக வலைத்தள பெரியாரை வாழ்த்தி பேசுவது யார், அவரை உடனே பிடிச்சி நண்பராகிறார். யாரு திராவிட கருத்தியலுக்கு எதிரி, அவனை பிடிச்சி வம்புழுப்பார். நேரடியாக போன்ல போய் வம்புழுக்கக்கூடியவர்.
நான் அரசியல் இயக்கங்களை உருவானதை வேலுமுருகனுக்கு தெரியும். தொடர்ச்சியா 40 ஆண்டு காலம் மதுரை மாவட்டத்துல மாநகரில் திராவிட இயக்க அரசியல் என்று சொன்னாலும் ஜனநாயக ரீதியான வாக்கு வங்கி அரசியலுக்காக இருந்தவர்கள் தான். ஆனால் பெரியாருடைய அடிப்படை சிந்தனையாளர் நானு. அதை கண்டுபிடிச்சு என்னை இன்னைக்கு தமிழ்நாடு பூரா தூங்க விடாம ஆக்குனது மணியமுதன் தான். கருஞ்சட்டப்படுன்ற வலையொலியிலே முத முத என்னை பேச வச்சு இன்னைக்கு எனக்கு தூக்கம் இல்லை, நாடு முழுவதும் போயிட்டு இருக்கேன். நேற்றைக்கு புதுக்கோட்டையில நடத்துறான் பாருங்க நாம் தமிழர் கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சியை நடத்துறவர் சுபா முத்துக்குமார் என்ற மாவீரன். அவன் கட்சியும் கைப்பற்றி, அவன் இறந்து போன அவன் மனைவியும் கைப்பற்றி, சொத்தையும் கைப்பற்றி, களவாணி அரசியல் கருத்தியல் பேசணும்னு வந்தேன். மைனர் பேசிட்டாரு, ஜக்கன் அருமையான விளக்கங்களை கொடுத்துட்டாரு. நீங்களும் சாப்பிட நேரம் ஆச்சு. இந்த சிறப்புரை என்றாலும் என்னன்னு கேட்டா கடைசியா நான் கருத்தியல் பேச முடியாது, அதான் நிலவரம். இப்ப என்னன்னு கேட்டா சைமனை பத்தி நம்ம தம்பி பேசினாரு மனோஜ், கெடுலாம் கொடுத்தாரு மார்ச்சுன்னு. நாங்களாம் ஒரு முடிவு எடுத்துட்டோம். சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கக்கூடியவர்கள் தான் எங்களை போன்ற திராவிட இயக்கத்திலே பெரியார் வழியில் வந்தவர்கள். அடிக்கடிதான் இனிமே வந்து அவனுக்கு கருத்து கருத்து வீடு முன்னாடி முற்றுகையெல்லாம் கிடையாது. மதுரையில பேசுனா நாங்க மதுரையில ஆரம்பிக்கிறோம். மதுரை எப்பயுமே ஆரம்பிக்கும். கருப்பு கொடி இந்திரா காந்திக்கு காட்டியிருக்கோம், அது எல்லாத்துக்கும் வரலாறு தெரியும். கருப்பு கொடினா என்னன்னு தெரியும். சீமானுக்கு மதுரை பாடம் போட்டும் பெரியாரை இழிவாக பேசிய அந்த சீமானுக்கு சரியான பாடத்தை மதுரை நாங்க ஆரம்பிச்சு வைக்கிறோம். தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்த மைனர்லாம் பாத்துக்கிறோங்க. அதனால அவன் பேசுறதுல ஏதாவது இப்ப நீங்க சொல்ற அவனுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. அவனே எல்லா விளக்கமும் சொல்லியிருக்கான். அவனே கடந்த காலத்துல என்னுடைய மேதகு பிரபாகரனை என் அண்ணனை சந்தித்து வந்து, என் அண்ணன் தமிழ்நாட்டு மக்களிடத்துல போய் சொல்லுங்கள், தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தான் இந்த கருத்துக்களை சொன்னார்கள். அந்த கருத்துக்கள் தான் இங்கே இலங்கையிலே தோட்டாக்களாக இருக்கிறது என்று மக்களிடத்திலே போய் சொல்லுங்கன்னு சொன்னைய. எதடா பேசுற, இப்ப என்ன பேசுற? அதனால அவனுக்கு எல்லாம் தூங்குறவனா நம்ம எழுப்பிடலாம். தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்ப முடியாது? நிச்சயம் எழுப்ப முடியாது. ஆனா மிகப்பெரிய ஒரு வரலாற்று திருடன் RSS பாஜக கட்சி. மைனர் ரொம்ப வருத்தத்தோட சொன்னார், மதுரையில எச் ராஜா இல்ல, அவங்க தலைவன் கோல்வாக்கர் வந்தாலும் சரி, சாவாக்கர் வந்தாலும் சரி, திருப்புறம் போன்ற தர்கால இருந்து போய் கருப்பு கைப்பிடி பண்ண கூட எடுத்துட்டு போக முடியாது, விட மாட்டான். அயோத்தி வரைக்கும் வேலை. அயோத்தியில அயோக்கியனுக்கு வேலை இருந்துச்சு. மதுரை மாநகரில் அயோக்கிய சங்கி கூட்டத்தை சங்கறுப்போம், விட மாட்டான். சங்க வளர்த்த மதுரை இங்க விடவே மாட்டான். அதனால ஒரு வரலாற்று திருடை RSS ஒரு அஜெண்டாக வகுத்து வந்து தொடர்ச்சியாக ஒரு நூறாண்டு காலம் அவருடைய அஜெண்டாவை நிறைவேற்றி வர்றாங்க. ஒரு இனம் எவ்வளவுதாயா பொறுப்பா? ஒரு இனத்தை எவ்வளவுதான் அடிக்கிறது? அது நூறாண்டு கால திட்டம். உணவு, உடை, உரை ஒரு மனிதனுக்கு அடிப்படை. ஜனநாயக அரசியலமைப்பு சட்டம், நம்முடைய அம்பேத்கர் வகுத்த அரசியல் சட்டம் அனைவருக்குமானது, அனைவருக்கும் சமமானது. All are equal before in law. சட்டத்துக்கு முன்னாடி நம்ம அனைவரும் சமம். அனைவருக்குமான கல்வி, அனைவருக்குமான வேலை வாய்ப்பு. ஜக்கைய வருத்தத்தோடு சொன்னாரு, அம்பேத்கரை சேரியில பாக்குறது இல்ல. அவர் சட்ட அமைச்சர் பதவியை துறந்த பொழுது அதற்கான காரணங்களில் தெளிவாக சொல்லுகிறார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நான் பல முறை கேட்டேன், பல முறை நான் கடிதம் கொடுத்திருக்கிறேன். ஆங்கிலேய அரசு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்தது, பிற்படுத்தப்பட்டவர்களை கணக்கெடுக்க மறந்தது. பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பு கமிஷன் அமைக என்று கேட்டேன், மறுத்து விட்டார்கள். ஆகவே ராஜினாமா செய்கிறேன் என்று அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான தலைவர். யாரும் மறுக்கல. ஆனா இன்றைக்கு ஒரு இனத்தை, குறிப்பிட்ட இஸ்லாமிய இனத்தை, நீ ஹிஜாப் அணியாத, நீ மாட்டுக்கறி சாப்பிடாத, உணவில் தலையிடுகிறான், அவன் உடையில் தலையிடுகிறான். அவனுக்கு வழங்கிய ஆர்டிக்கல் 370, காஷ்மீர்ல கொடுக்கப்பட்ட அந்த 370 சட்டத்தை பறிக்கிறான். தொடர்ச்சியாக ஒரு வரலாற்று சின்னம், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், அது ஒரு மசூதி அல்ல, ஒரு வரலாற்று சின்னத்தை அயோக்கியர்களை காட்டுமிராண்டிகள் அழைத்து சென்று பாபர் மசூதியை இடிக்கிறான். தொடர்ச்சியாக இந்து கடவுள்கள் எல்லாம் இஸ்லாமுடைய மசூதியில தான் பிறந்தானா? வேற எங்கேயுமே பிறக்கலையா? அங்க இஸ்லாமிய ராமன் பிறந்தா, இங்க ராவணன் பிறந்தான், வர்றான், வரிசையா வர்றான். அயோத்தியில என்ன பண்ணா, 5 கிலோமீட்டருக்கு முத கறி சாப்பிடக்கூடாதுன்னா, 5 கிலோமீட்டருக்கு அதை அடுத்து 15 கிலோமீட்டருக்கு சாப்பிடக்கூடாதுன்னா இப்பொழுது என்ன சொல்றான்? அயோத்தியில ஒரு மாதங்கள் 2 மாதங்கள் அவன் இந்த இந்து மதத்துல சொல்லக்கூடிய மாதங்கள்ல கறியே அயோத்தியில சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றான். அதுதான் இப்ப இங்க ஆரம்பிக்கிறான் திருப்பரங்குன்றத்துல. நாங்கள் எல்லாம் இந்த மண்ணை மைந்தர்கள். 40 ஆண்டு காலமாக எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துட்டு இருக்கேன். பல்லாயிரம் ஆண்டுகளாக திருப்பரங்குன்ற மலையிலே இன்னும் சொல்ல வேண்டுமானால் 90% அவன் சொல்லுகின்ற இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் தான் தர்காவுக்கு சென்று ஆடு கோழிகளை பலியிட்டு சாப்பிடுகிறார்கள். பல்வேறு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்தவன் நானே சாட்சி சான்று இல்லையா? யாராவது மறுக்கிறீங்களா? மதுரையில மைனர் சொன்ன மாதிரி பாண்டி எச்ராஜா சொல்றான், நாங்க இந்து பாண்டி கோயில் விருந்துக்கு வர்றியா? அது இல்ல, அந்த திருப்பரங்குன்ற மலையை சுத்தி நிலையூர், தென்பரங்குன்றம், விளாச்சேரி, சாக்கிலிவெட்டி, திருநகர் மலையை சுற்றி 200 காவல் நிலையம் இருக்கு. வேட்டை முனியாண்டி இருக்கு, பேச்சியம்மா இருக்கு, பேக்கம்மா இருக்கு, எல்லாம் இருக்கு. அது இந்து தானே? உன்னால தடுக்க முடியுமா? அழகர் கோயில் மலை பெருமாள் இருக்காரு, அறுபடை முறி அங்க இருக்காரு, கீழே ஆயிரக்கணக்கான ஆடுகளை வெட்டுறானே ராஜா, உன்னால தடுக்க முடியுமா? பெரியார் சொன்னார், ஏன் பாப்பா உங்களை வைறான்? அவன் என் மேல இருக்கிற ஆத்தத்துல வைறான். பாப்பா அல்லாதவன் வைறான்? அவன் கைக்கூலியா மாறிட்டான், அடியாளா மாறிட்டான் பாப்பானுக்கு. அடியாள மாறின கூட்டம் தான் திருப்பூர்ல இருந்து, தூத்துக்குடியில இருந்து, ராமநாதபுரத்துல இருந்து மதுரைக்கு வந்து அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணவன். மதுரைக்காரர் யாரும் கிடையாது. உளவுத்துறை கோட்டை விட்டு விட்டது. நான் அந்த சொல்லி ஆகணும், திராவிட மாடல் அரசுக்கு அரணாகவும் கேடயமாகவும் இருக்கிறவர்கள் தான் எங்களை போன்றவர்கள், மாற்றம் இல்லை. ஆனா இந்த கூட்டத்தை கூட்டியதை உளவுத்துறை கை கோட்டை விட்டுருச்சு. இல்லாட்டினா இவ்வளவு நாங்க கூட விட்டுருக்க மாட்டோம், நாங்களே கூட விட்டுருக்க மாட்டோம். இப்ப மதுரையில கூட்டமைப்பு ஏற்பாடு பண்ணி அடுத்த மாசத்துல இந்த சங்கிகளுக்கு எதிராக மத நல்லிணக்கத்தை காப்பதற்காக லட்சக்கணக்கான மக்களை திரட்டி பேரணி பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கோம். அதனால ஒரு மிகப்பெரிய கலாச்சார படையெடுப்பை RSS Sangh Parivar கூட்டம் நடத்திட்டு இருக்கு. அதற்கு மத்தியில தான் நம்முடைய தம்பி மைனர் போன்றவர்கள், நம்ம தம்பி புஷ்பராஜ், மனோஜ், நம்முடைய மணியவன் போன்ற எங்களுக்கு அடுத்த தலைமுறை பெரியார் என்கின்ற அந்த பெரும் நெருப்பை தூக்கி வருவதை கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
RSS, Hindu மக்கள் கட்சி, சிவசேனா, பல்வேறு பிரிவுகள் இருக்காங்கல்ல. தாய் கழகம் பெரியார் திடல் இன்றைக்கு மாலுமியாக திராவிட இயக்கத்துக்கு இருக்கட்டும். ஆனா அவன் அமைப்பு வச்சிருக்க மாதிரி மணி அமுதன் போன்றவர்கள், குளத்தூர் மணி போன்றவர்கள், ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் அனைவரும் இருப்பான். அனைவரும் பெரியார் என்கின்ற ஒரு குடையின் கீழ் நின்று சங்கி கூட்டத்தை சங்கநாதம் செய்து அவருடைய அராஜகத்தை வீழ்த்துவோம். தான் நம்முடைய நோக்கம். மணி அமுதனுடைய அருமையான செயல் பாராட்டுக்குரியது. எப்பொழுதும் துடிப்புடன் செயல்படக்கூடிய ஆற்றலாளர். அதனால நிறைய விளக்கங்களை சொல்லணும்னு நினைச்சேன் சைமனை பத்தி. பெரியார் வந்து 500 தென்னை மரத்தை வெட்டிட்டாரு, இது மூட நம்பிக்கையா? பெரிய அறிவாளி கேட்கிறான். பாரி மன்னன் வர்றான், தேர் ஓட்டிட்டு வர்றான். ஒரு முல்லை கொடி சாஞ்சுக்கிட்டு இருக்கு. அவன் ஓட்டிட்டு வந்து அவன் அந்த தேரை வந்து அந்த சாஞ்ச முல்லைக்கு கொடுத்துட்டு நடந்து போயிட்டான். இது கதை வரலாறு. இப்ப நம்ம எப்படி கேட்கறதுன்னு கேட்டா, ஒரு மன்னன் அவனுக்கு தேர் ஓட்டிட்டு இருக்க மாட்டானா? அவன் கை தட்டினா 10 பேர் வரமாட்டானா? ரெண்டு மூங்கில் எடுத்து அந்த முல்லைக்கு முட்டுக்குறான்னு சொல்லிட்டு அவன் தேர் நடந்து போகாம தேர்ல போயிருக்கலாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? தாண்டா லூசு பையில. அன்றைக்கு ஐயாவுக்கு தோன்றிய அறிவு, ஐயாவுக்கு தோன்றிய அன்றைய சிந்தனை அவரே சொல்றாரு. ஒரு கருத்தை பின்னாடி மறுக்கும் போது சொல்றாரு பெரியார், நீங்க அன்னைக்கு இப்படி சொன்னீங்களே. ஆமா, அன்றைக்கு எனக்கு இருந்த அறிவு முதிர்ச்சிக்கு சொன்ன அந்த பிரச்சனையை முழுமையாக அன்றைக்கு தெரிந்த அளவு சொன்னேன். பின்னாடி இந்த விஷயத்தை நான் தெரிந்து கொண்டேன். முழுமையாக என்னுடைய அறிவு முதிர்ச்சியும் இந்த விஷயத்துடைய முழு தன்மையும் அறிந்து கொண்டேன், மாற்றிக்கொண்டேன். பகுத்தறிவுதான் பெரியார் இல்லையா? பெண்கள் விடுதலைக்கு ஐயாவோட யார் போராடினா? நீ போராடினியா? 19 இருக்கு, பாத்துக்கிறோம். மனோஜ் கொஞ்சம் பாத்துக்கிறோங்க. 19 இருக்கு. அதனால திராவிட மாடல் அழகா நம்முடைய திரைப்பட தோழர் சொன்னார், விளக்கம் சொன்னார். திராவிட மாடல். இன்னைக்கு மூத்திரம் குடிக்காம இருக்கும் பாத்தீங்களா? மாட்டு மூத்திரம் குடிக்காம, இதான் திராவிட மாடல். கூட வடக்க மூத்திரம் குடிச்சிட்டு இருக்காங்க, இதான் பெரியார். மூத்திரம் குடிக்காம தப்பிச்சிட்டோம் பாத்தியா? இதான் சேமா இருக்கும்ல, இதுதான் பெரியார் மாடல். தெரிஞ்சுக்க, பெரியார் மாடல் seeman கேக்குறீங்களா எங்கன்னு? ஒண்ணு மூத்திரம் குடிக்க விடாம காப்பாத்திருக்கோம். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு மார்பக வரி இல்லாம காப்பாத்திருக்கான். சைமன் புரிஞ்சுக்க, மார்பக வரி போட்டான், யாருக்கு போட்டான்னு உனக்கு தெரியும். அதை தடுத்து நிறுத்தியது திராவிட கருத்தியல், அதுதான் பெரியார்.
இன்னைக்கு 50 கோடி பேர் திருவேணியில, உத்தரப்பிரதேசல 50 கோடி பேர் போய் ஒரே இடத்துல கழிப்பறை, அதிலே கழிஞ்சிட்டு, அதிலே அவங்க மூத்திரத்தையும் கழிஞ்சிட்டு, அங்கேயே சாப்பிட்டுட்டு, அங்கேயே குளிச்சுட்டு, அங்கேயே தீர்த்தம்ட்டு தீர்த்தாடிட்டு வர்றான் உள்துறை அமைச்சர், பிரதமர். இது இல்லாம இங்க இருக்க பாத்தியா, இதுதான் திராவிட மாடல், இதுதான் பெரியார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த மாடல். 1 லட்சம் பேராவது போயிருப்போமா? போகல. இந்தியாவுல 50 கோடி பேர் போயிருக்கான், நம்ம போல பாத்தியா? இதுதான். இன்னைக்கு ட்ரம்ப் இன்னைக்கு விரட்டி விட்டுட்டு இருக்கான் அமெரிக்கால இருந்து பூராத்தையும் எல்லாம் வெளியேறிக்கிட்டு இருக்கான், முறைகேடா இருக்கிறவங்க பூரா. பெரியார் மாடல், திராவிட மாடலும் பெரியாரும் கற்றுக் கொடுத்ததுனால படிச்சு இன்னைக்கு ட்ரம்ப் வெளியேற்றுறான் பூராத்தையும். குஜராத்துக்காரனும் பாம்பேக்காரன் தான் வர்றாங்க, தமிழ்நாட்டுக்காரன் தமிழை ஒருத்தர் கூட முறைகேடா இல்லை. இதைத்தான் திராவிட மாடலும் பெரியாரும் கற்றுக் கொடுத்தாங்க. எங்க வேணாலும் முறையாரு, எதையும் ஏன் எதற்கு எப்படி என்று கேள், நான் சொன்னாலும் கேள், உனக்கு எது சரி என்று கொடுக்கிறதோ அதை செய் என்று சொன்ன பெரியார் வழியில் நம்முடைய சாதி மறுப்பாளர்கள் கூடியிருக்கிறோம். வருத்தப்பட்டீங்க, புல்லட் வாங்கினா கூட வெட்டுறாங்க இருக்கு, மறுக்கல. வடக்க விட இங்க கம்மியா தான் இருக்கும், போராடிட்டே இருக்கோம். கருஞ்சட்டை படை போராடுகிறது, தொடர்ந்து போராடுவோம், வென்றெடுப்போம். அதனால வருத்தத்தை போக்குகின்ற அளவுக்கு நம்முடைய இயக்கங்கள் கருப்பு சட்டை படை தொடரும் போராட்டத்தை. இந்த போராட்டத்துடைய விளைவுதான் நீங்க சொன்ன மாதிரி 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு ஐயர் ஒரு ஐயங்கார் இல்லை. நம்முடைய வெற்றி இனி வரவிட மாட்டோம். அது மட்டும் இல்ல, நீங்க 67க்கு முன்னாடி மந்திரிகளை பார்த்தீங்களா, சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேருக்கு முன்னாடி ஜாதி இருக்கும். இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாதி பட்டத்தை பின்னாடி போக விடாமல் ஆக்கியது பெரியார் மாடல், திராவிட மாடல். அந்த திராவிட மாடலையும் பெரியார் மாடலையும் காப்பாற்றுவதுதான் வரலாற்றில் நம்முடைய கடமை. அந்த கடமையை தொடர்ந்து செய்வோம் செய்வோம் என்று சொல்லி நம்முடைய மணியம்மையுடைய இயக்கம், நம்முடைய திராவிடர் பெரியார் கழகம் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.